ஓம் சாய்ராம். நற்பவி. நான் மாரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் முழுசாக கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேங்க. இன்று செவ்வாய்க்கிழமை, நிறைந்த அமாவாசையும் கூட. நம்ம வந்து 6 நாள் வேல்மாறல் பூஜை நான் உங்களுக்காக செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருந்தேன். காலையில் ரொம்ப அற்புதமாக ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. பூஜை வந்து ரொம்ப சூப்பராக வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். அதே சமயம் வந்து இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் நம்ம இனிமேல் முருகரோட அதிசயங்களை தான் பார்க்க போகிறோம். எப்படி வியாழக்கிழமைனா நம்ம பாபாவுடைய அதிசயங்களை நம்ம சேனலில் தரிசனம் பண்ணிக்கிட்டு வரோமோ, அதே போல் இனிமேல் நம்ம செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனின் அதிசயங்கள் அளவில்லாதது இல்லையா, கடலினும் மிகப்பெரியது இல்லையா அவருடைய அதிசயங்கள், எண்ணில் அடங்காத அந்த அதிசயங்களை எனக்கு காது கெட்டினதை நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு தான் நான் வந்து இந்த மாதிரி ஒரு பதிவை செவ்வாய்க்கிழமை தோறும் போடணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு எப்பவுமே வேணும். கடந்த வீடியோ பதிவில் நான் சொல்லியிருந்தேன் ப்ளீஸ் என்னுடைய வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்கன்னு. நிறைய பேர் லைக் போட்டிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த மாதிரி நீங்கள் லைக் போட ஆரம்பிச்சு தான் வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் வந்து என்னோட சேனல் பார்த்துட்டு நல்லா பேசுகிறீங்கம்மா, முருகரை பற்றி ரொம்ப அழகாக சொல்கிறீங்க, நான் வந்து வேல்மாறல் பற்றி படிக்க சொல்கிறாங்களேன்னு சொல்லி தேடிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு உங்களுடைய வீடியோ வந்துச்சு. நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உங்கள் வீடியோ பார்த்து தான் நான் வந்து பூஜை செய்ய ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது எல்லாத்துக்கும் காரணம் யார்? நீங்கள் தான். நீங்கள் போடுற அந்த ஒரு லைக்கும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறீங்களே, அதுதான் வந்து இன்னும் இன்னும் ஒருத்தருக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ இதன் மூலியமாகவே வந்து கடவுளோட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்க நம்ம எவ்வளோ பெரிய விஷயம், நமக்கே அறியாமல் எவ்வளோ பெரிய நல்ல வேலைகளெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். ஸோ அந்த வேலையை நம்ம தொடர்ந்து செய்யணும்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் இது இல்லை இன்னும் 2-3 வீடியோ கூட பார்த்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி நேற்றுக்கு நான் ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருந்தேன். என்னென்னா, அதாவது வேல்மாறல் புத்தகம், ஸ்தவன மஞ்சரி, உதி, இந்த 3 வேணும்னா சொல்லுங்க அப்படின்னு கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னது தான் போச்சு. அவ்வளோ பேர் வந்து வாட்ஸ்அப் அப்படியே ஃபுல்லாக ரொம்பிடுச்சு. எனக்கு ஒரு பக்கம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நம்ம கரெக்டான முடிவு எடுத்தோமா அப்படின்னும் தோணுச்சு. எனக்கு ஒரு மாதிரி பயமும் பதற்றமும் வந்துருச்சு. காலையில் அந்த முடிவை எடுக்க வச்சது இவர் தான். பிரியாவுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து நான் முத முதல்ல எடுத்தேன். இதை ஏன் நம்ம பிரியாவுக்கு மட்டும் அனுப்பணும்னு நினைக்கிறோம், மற்றவங்களும் இதை எதிர்பார்ப்பாங்கல்ல. இங்க பாருங்க, கரெக்டாக கவனி சத்தம் கொடுத்துச்சா, மற்றவங்களும் இதை எதிர்பார்ப்பாங்கல்ல, நம்ம ஏன் இதை அனுப்பக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் இவர் தான் மனசில் உதிச்சாரு. ஏதோ ஒரு வேகத்தில் என் கணவர்கிட்ட கூட சரியாக நான் டிஸ்கஸ் பண்ணலை, நான் வந்து சொல்லிட்டேன். ஏன்னா இது நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, இது வந்து உண்மையிலே மிகப்பெரிய ஒரு வேலைங்க. அது சாதாரண விஷயம் கிடையாது. ஒருத்தவங்க வந்து நம்மளை நம்பி நான் வந்து கொரியர் சார்ஜ் வாங்கிட்டு தான் வந்து உங்களுக்கு புக்கு கொடுக்குறேன். அது நான் உண்மையாக சொல்லிடுறேன். நான் வந்து உண்மையாக எல்லாருக்கும் ஃப்ரீயாலாம் கொடுக்கல. அந்த அளவுக்கு வசதி இன்னும் கடவுள் எனக்கு கொடுக்கல. கொடுக்கும்போது கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவி நான் உங்களுக்கு செய்வேன். அப்படி இருக்கும்போது நம்மளை நம்பி ஒருத்தவங்க பைசா கொடுக்குறாங்க, அட்ரஸ் அனுப்புகிறாங்க. ஸோ நம்ம அவங்களுக்கு கரெக்டான ரெஸ்பான்ஸ் பண்ணணும். கரெக்டான அட்ரஸ்லாம் கொடுத்து அவங்களுக்கு வந்து நம்ம அழகாக எழுதி அனுப்பணும் இல்லையா? அந்த பொருளை நம்ம வந்து ஒழுங்காக கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு எவ்வளோ வேலைகள் இருக்குது. இதெல்லாம் நம்மளால முடியுமா? இது வரைக்கும் முன்ன பின்ன ஒரு லெட்டர் கூட நான் அனுப்பிச்சது கிடையாது. இந்த போஸ்ட் ஆஃபீஸு, இந்த ஸ்டாம்ப்பு, இது எல்லாம் எதுவுமே எனக்கு கனவுல கூட நான் பார்த்தது இல்லைன்னு சொல்லலாம். இது தெரியாத ஒரு விஷயத்துல திடீர்னு நம்ம வந்து சொல்லிட்டோம். இதில் எப்படி இறங்கி எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு ஒரு மாதிரி பதற்றமும் ஒரு பயமும் வந்துருச்சு. இவர்கிட்ட தான் கேட்டேன், என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்க, நான் எப்படி பண்ணுவேன் இதை என்னால் தொடர்ந்து செய்வேனா, ஒழுங்காக செய்யணும், அந்த ஒரு மாதிரி பயமும் பதற்றமும் எனக்கு வந்ததும் பாபா கிட்ட தான் கேட்டேன். கொடுத்தாரு பாருங்க, நெத்தியில் அடித்த மாதிரி இப்போ ஒரு சவுண்டு கொடுத்தாரு பாருங்க. அதே மாதிரி ஒரு சச்சரிதத்தை தான் ஓப்பன் பண்ணேன். அற்புதமான ஒரு வாக்கியம் கொடுத்தாரு, என்னுடைய கட்டளை இது அப்படின்னாரு. இதுக்கப்புறம் நான் எதுவுமே பண்ண முடியாது. அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சு என்னால் ஆன முயற்சியை எடுத்து இந்த வேலையை ரொம்ப நேர்மையாக செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே எப்பவுமே இருக்கும். ஸோ அதை இவ்வளோ அழகாக கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்கணும் அப்படின்னா என்னுடைய கணவரின் துணை இல்லாமல் என்னால் எதுவுமே பண்ண முடியாது. அவர்கிட்ட சொன்னேன். அவர் வந்த மெசேஜ் எல்லாம் பார்த்து ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆகிட்டாரு. இவ்வளோ பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க, நீ என்ன ரீப்ளே பண்ண போகிற, என்ன கொடுக்க போகிற அப்படின்னு அப்படியே ஸ்தம்பித்து போய் தான் நின்றுட்டேன். ஏன்னா புக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 10 வேல்மாறல் புத்தகம் மட்டும்தான் கையில் இருக்குது. ஸ்தவன மஞ்சரி வந்து ஐயா கிட்ட கேட்டிருக்கேன், அவர் அனுப்புறேன்னு இருக்காரு. குறைஞ்சது 2-3 நாட்கள் ஆகும். ஸோ இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி நம்ம இதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தருக்கும் அனுப்பணும். அதனால கண்டிப்பாக டிலே ஆகும். இன்னொரு விஷயம் என்னென்னா, என் கணவர் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து அவங்க ஈவினிங் நேரம் போல் அந்த டைம் எடுத்து தான் வந்து எல்லாம் கரெக்ட் பண்ணி அட்ரஸ் கவனமாக எழுதணும்ல, இந்த வேலையெல்லாம் அவர் தான் செய்வார். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் இந்த சிரமத்துக்கு நடுவில் இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு எழுதி அனுப்பணும்னா குறைஞ்சது வந்து ஒரு வாரம் கிட்ட ஆகிடும். உங்கள் புத்தகம் உங்கள் கையில் வந்து சேர ஒரு வாரம் கிட்ட ஆகிடும். ஸோ அதனால் யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக ஆனால் வந்து புத்தகம் உங்கள் கையில் வந்து சேர்ந்துடும், சரிங்களா? நேத்திக்கு வந்து நான் பிரியாவுக்காக வேண்டிக்கோங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த குழந்தையும் ரொம்ப சந்தோஷப்பட்டு இவ்வளோ பேரோட ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்சிருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷம்க்கா அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாருடைய வேண்டுதலும் சேர்த்து அவளுக்கு வந்து சீக்கிரமாக குணமாகணும். அதை தாண்டி நீங்கள் எல்லாரும் வச்ச வேண்டுதலும் வந்து நமக்கு இந்த 6 நாள் செய்யப்படுற பூஜையிலையும் எல்லாமே வந்து நல்ல மாற்றம் கொடுக்கும் அப்படின்னு நம்ம நம்பிக்கையோடு இருப்போம். இப்போ நம்ம வந்து முருகன் செய்த அதிசயங்கள் என்ன அப்படின்னு பார்ப்போமா? முருகருடைய வேல்மாறல் படித்து நடந்த அதிசயங்கள் ஒரு பக்கம், சரிங்களா? முருகன் இதை தாண்டி என் வாழ்க்கையில இன்னும் நிறைய அதிசய அற்புதங்கள்லாம் பண்ணியிருக்காருன்னு அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக நீங்கள் சொல்லலாம். என்னோட கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன்.
உங்கள் வாழ்க்கையில் முருகப்பெருமான் நடத்திய அதிசயங்கள் வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சா சொல்லுங்கள், நம்ம சேனலில் சொல்லலாம். நிறைய பேருக்கு இன்னும் வந்து வாழ்க்கையில் ஒரு புடிமானமும் ஒரு நம்பிக்கையும் தைரியமும் வந்து கொடுக்கும்ல. வேல்மாறல் படித்து என் வாழ்க்கையில் நடந்த அதிசயம் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதில் ஒரு கமெண்ட் படிச்சிருந்தேன். பட் அவங்களை கான்டாக்ட் பண்ண எனக்கு வந்து ரீப்ளே பண்ணலை. ஏன்னா அவங்களோட அனுமதி இல்லாமல் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அதனால் அதில் இருக்கிற விஷயத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். அவங்களோட பேரெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது, அவங்களோட அனுமதி இல்லாமல் நம்ம சொல்லவும் முடியாது. என்ன அப்படின்னா, அவங்களுடைய குழந்தைக்கு ரொம்ப ஒரு மாதிரி விசித்திரமான ஒரு நோயாம். அதனால் இவங்க வந்து என்னடா பண்ணுறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற நேரம் தான் யாரோ வந்து வேல்மாறல் படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் வந்து முழு முயற்சியோடு அந்த குழந்தைக்கு புதுவிதமான நோய் அப்படின்னு தான் அவங்க கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, வேல்மாறல் தொடர்ந்து படிச்சுட்டே வராங்க. ரொம்ப அதீத பக்தி, ரொம்ப நம்பிக்கையோடு இவங்க வேல்மாறல் படிச்சுக்கிட்டே வரும்போது அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு உடல்நிலை மாற்றம் கொடுத்து இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா ஆயிட்டான் என் குழந்தை அப்படின்னு சொல்லி வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த ஔஷதம்ன்றது அவ்வளோ சக்தி வாய்ந்தது, கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே படித்து பயனடையணும் அப்படின்னு சொல்லி அந்த கமெண்ட் போட்டிருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பதிகம் தான் இன்னொருத்தருக்கு வந்து ரொம்ப வந்து உறுதுணையாக இருக்கும். இன்னும் வந்து நம்ம முழு முயற்சியோட நம்பிக்கையோடு இந்த பதிகத்தை படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு உருவாகும் இல்லையா? ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அவங்களோட பெரிய கமெண்ட்டை நான் உங்களுக்கு வீடியோவில் கூட கொடுக்குறேன் பாருங்கள். இது ஏன் நான் வந்து அவங்களோட அனுமதி இல்லாமல் சொல்கிறேன் அப்படின்னா, அதில் ரொம்ப அதிசயமான ஒரு விஷயங்கள் நான் என்னென்ன சொன்னனோ அது எல்லாமே அவங்களுக்கு நடந்திருக்குன்னும் போது இன்னும் அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னென்னா, நீங்கள் வந்து வேல்மாறல் பதிகம் படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களை தேடி பஞ்சாமிர்தம் வரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்ல, அதே போல தான் இவங்க 48 நாட்கள் வந்து வேல்மாறல் பாராயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம். செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு பாபா கோயிலுக்கு போயிருக்காங்க. கோயிலுக்கு போனப்போ கோயிலில் வந்து பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இங்கே தான் நடக்குது என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் கிடைச்சது என்னவோ கோவிலில் கொடுத்த பிரசாதமா, ஆனால் இவங்களுக்கு கிடைச்சது ஒரு சிஸ்டர் இவங்களை தேடி கொண்டு வந்து கையில் பஞ்சாமிர்தம் கொடுத்தாங்களாம். எவ்வளோ அருமையான ஒரு விஷயம் இல்லை. இவங்களுக்கு எதிர்பார்க்கவே இல்லையா, அதுவும் யாருக்குமே கொடுக்கலையாம். அந்த சிஸ்டருக்கு மட்டும்தான் கையில் வந்து கொஞ்சம் பஞ்சாமிர்தம் கொடுத்துட்டு போனாங்களாம். ரொம்ப அதிசயமாக இருந்தது. ரொம்ப சந்தோஷப்பட்டேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க வீட்டுக்கு பழனியிலிருந்து கோயிலுக்கு யாரோ போயிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி விபூதி பிரசாதம் கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். இது எல்லாமே ஒரு சேர ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படியெல்லாம் வந்து நடந்திருக்குன்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு அம்மா வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. என்னன்னா, நான் வந்து என்னால் படிக்க முடியலம்மா, காலை மாலைன்னு 2 வேளை நான் காதால கேட்குறேன், கேட்குறதுக்கே எனக்கு முருகனோட காட்சி கிடைச்சிது. அதாவது வெடிக்காலம்புற கனவு, வாசலில் வந்து மயில் வந்து நடனம் ஆடுற மாதிரி ஒரு கனவா. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு கனவு இல்லைங்க. நம்ம வந்து படித்தாதான் நமக்கு பலனான்னு நினைக்கிறோம். படிக்க முடியாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்கல்ல. காதால் கேட்கலாம். ரெண்டு வேளையும் அழகாக அற்புதமான அந்த மந்திர வரிகளை நம்ம வந்து அழகாக காதால் கேட்டாலே அதற்கான பலன் உண்டு. அதையும் நீங்கள் மனசில் எப்பவுமே புரிஞ்சுக்கோங்க. இதை தாண்டி உங்களுடைய பக்தி எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு ரெண்டு உதாரணமான ஒரு விஷயம் சொல்கிறேன். மெய் சிலிர்க்கும் ஒரு அற்புதம் தான் நான் சொல்வேன். என்னென்னா, நேற்றுக்கு வந்து இந்த புத்தகத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். அவங்கக்கிட்ட நான் கேட்குறேன், 50 புத்தகம்னா எவ்வளோ? ஏன்னா நம்ம லாஃப்டாக வந்து ஆர்டர் போட்டால் தானே வரும், நிறைய பேர் கேட்டிருக்காங்களேன்னு சொல்லி கேட்குறேன். 50 புத்தகம் இவ்வளோ ரேட்டு, 100 புத்தகம் இவ்வளோ ரேட்டுமா அப்படின்றாங்க. நம்ம வந்து ஒரு பொருள் வாங்க போகிறோம், இன்வெஸ்ட் பண்ணுறோன்னும் போது கையில் அவ்வளோ அமௌண்ட் இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டு தாங்க இருக்கேன். அடுத்த செகண்டே ஒரு தோழி வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சிஸ்டர் நான் உங்களுக்கு ஒரு 500 ரூபாய் அனுப்புகிறேன், இதில் எத்தனை புத்தகம் வருதோ அத்தனை புத்தகம் வாங்கி நீங்கள் யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொடுக்குறீங்களா அப்படின்றாங்க. எப்படி இருக்கும் பாருங்கள். நான் நினச்சிக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ பைசா வந்து ஒரு அமௌண்ட் வேணுமே, என்ன பண்ணலான்னு தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். யோசிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இப்படி ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் வருது. எனக்கு வந்து ஒரு நிமிஷம் வந்து எனக்கு என்னவோ, முருகரே நீ ஏன் யோசிக்கிற, பணம் தானே நான் உனக்கு தரேன் அப்படின்ற மாதிரி அந்த தோழிகிட்ட இருந்து எனக்கு வந்து மெசேஜ் வருது. நான் உடனே அவங்கக்கிட்ட போய் சொல்கிறேன், நீங்கள் எதை வச்சு எந்த நம்பிக்கையின் பேரில் என்னை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னு தெரியல, கண்டிப்பாக உங்களுக்கு விசுவாசமாகவும் நம்பிக்கையோடவும் நான் நடந்துப்பேங்க. நீங்கள் வந்து எந்த காரணத்துக்காக எந்த வேண்டுதலுக்காக நீங்கள் வந்து இந்த 500 ரூபாய் வாங்கி தர சொல்றீங்க, உங்களோட வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு நான் சொன்னேன். அதற்கு அவங்க கொடுத்த பதில் என்னன்னு அசர வச்சுது. என்னன்னா, அவங்க வந்து இந்த டெய்லரிங் வேலை பார்த்து சம்பாதிக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்ப்பாங்கல்ல, உண்டியலில் சேர்த்த பணம் தான் இந்த 500 ரூபாவாம். இந்த இந்த நம்ம எப்போ முருகன் கோயிலுக்கு போகிறோமோ அப்போ வந்து, அதாவது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து முருகன் பணம், நான் முருகனுக்காக எடுத்து வச்சுட்டேன், உண்டியல் மாதிரி எடுத்து சேர்த்து வச்சிருந்த பணம் இது. என்கிட்ட இந்த ஜிபே கூகுள் பே அதெல்லாம் எதுவும் கிடையாது. உங்கள் வீடியோ பார்த்தேன், பார்த்த செகண்டே வந்து கண்டிப்பாக இதை வந்து இந்த புத்தகம் வாங்கி மற்றவங்களுக்கு கொடுக்கணும் நான் முடிவு பண்ணிவிட்டேன். அது உங்கள் கையில் தான் கொடுக்கணும் அப்படின்றத முடிவும் பண்ணிட்டேன். அதனால தான் நான் பக்கத்து வீட்டில் போயிட்டு நான் அவங்கக்கிட்ட கொடுத்து நான் உடனே உங்களுக்கு சென்ட் பண்ண சொல்கிறேன், உங்களுடைய கூகுள் நம்பர் அனுப்புங்க அப்படின்னாங்க. எனக்கு ஒரு நிமிஷம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல. அவங்களுக்கு நம்பர் கொடுத்த அடுத்த செகண்டு அவங்கக்கிட்ட இவங்க பைசா கொடுத்துருக்காங்க, அவங்க கூகுள் பே பண்ணி எனக்கு 500 ரூபாய் வந்துருச்சு. என்ன சிஸ்டர் இது அப்படின்னா, உங்களுக்கு புத்தகம் வேணுமா? இல்லை சிஸ்டர், எனக்கு வந்து மற்றவங்களுக்கு வாங்கி கொடுத்தா போதும், ஏன்னா படிக்கிறவங்க மட்டும்தான் புத்தகம் வாங்க, அவங்க நிலைமையை கரெக்டாக சொல்கிறாங்க பாருங்கள். இதை நீங்கள் எல்லாரும் உணர்ந்துக்கணும். எல்லாரும் வாங்குறாங்க, எல்லாரும் படிக்கிறாங்கன்றதுக்காக புத்தகம் வாங்கக்கூடாது. நமக்கு உண்மையாகவே அது தேவையா, தேவை அறிஞ்சு நம்ம படிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த புத்தகம் வாங்கணும், சரிங்களா? அதே தான் அவங்க சொல்கிறாங்க, எனக்கு இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் மற்றவங்களுக்கு வாங்கி கொடுங்க, இது முருகனுடைய பணம் அப்படின்றாங்க. அப்போ அவங்களோட பக்தி எப்படி இருக்கு பாருங்க. அப்போ முருகன் அவங்களுக்கு எப்படி கிள்ளியா கொடுப்பாரு, அள்ளி தானே கொடுப்பாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நீங்கள் எதுவுமே கேட்கல, அதுதான் நான் அவங்கக்கிட்ட நான் வியந்த ஒரு விஷயம் என்னன்னா, முருகா நான் இதை வேண்டிக்கிறேன், இதை பண்ணுறேன், நீங்கள் இப்படி பண்ணுங்க அப்படின்னா அவங்க கேட்கல. இது முருகனுக்காக எடுத்து வச்ச பணம், இது இப்படி போய் செலவாகிறதால எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாங்க. அவங்க பக்தியை பார்த்து உண்மையாக நான் வியந்துட்டேன். இன்னும் ஒரு கூடுதலான பக்தியை பற்றி சொல்கிறேன், அது எப்படி இருக்குது அப்படின்னு நீங்களே சொல்லுங்கள். என்னன்னா, ஒரு சிஸ்டர், நம்ம சப்ஸ்கிரைபர் ராஜலட்சுமி சிஸ்டர் தான். செவ்வாய்க்கிழமை மாலை நேரம் 6 வெற்றிலைகள் வைத்து விளக்கு வைத்து பூஜை எல்லாம் முடிச்சிட்டாங்க வீட்டில். அவங்களுக்கு ஒரு எண்ணம் என்னென்னா, பக்கத்தில் இருக்கிற ஒரு முருகன் கோயில் இருக்குது அவங்க வீட்டுக்கு பக்கத்தில், நல்ல உயரமாக இருப்பாராம். வெளியே இருந்து பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருப்பார். அந்த முருகன் கோயிலுக்கு நம்ம குடும்பத்தோடு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அவர் கணவர்கிட்ட சொல்கிறாங்க. அவங்களோட பையன் பொண்ணு எல்லாரும் சேர்ந்து பைக்கில் போகிறாங்க. போகும்போது எதிர்பார்க்காத விதம் ஒரு டெம்போ வண்டி வந்து பயங்கர வேகத்தில் வந்து இடிச்சிருக்குங்க. இடித்த வேகத்துக்கு முருகான்னு சொல்லி எல்லாரும் அப்படியே சிதறி விழுந்திருக்காங்க. யார் எங்கே எப்படி விழுந்தாங்க ஒன்றுமே தெரியலையா. ஒரு செகண்டில் நடந்த ஒரு நிகழ்வு, என்ன நடந்ததுன்னே அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் இதில் ஒரு அதிசயம் என்னன்னா, யாருக்கும் எதுவும் பெரிய பலத்த அடியே இல்லை. ஆனால் அவங்க விழுந்த வேகத்துக்கு கண்டபடி அடிபட்டிருக்கும், எதிர்க்க வண்டி வந்திருந்தாலும் பெரிய சேதாரம் ஏற்பட்டிருக்கும், எதுவுமே இல்லை. எனக்கு வந்து இன்னமும் என்ன நடந்ததுன்னே எனக்கு புரியல அப்படின்றாங்க. எனக்கு உடம்பு சிலிர்க்குது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, குழந்தை ஒரு பக்கம், கணவர் ஒரு பக்கம், வண்டி வரும் ஃப்ரெண்டு ரொம்பவே சிதைஞ்சிருக்கு. இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவுலையும் அவங்க எடுத்த முடிவு என்ன தெரியுமா? நம்மளா இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? அப்படியே கிளம்பி வீட்டுக்கு தானே வந்திருப்போம். இல்லை, திரும்பவும் குடும்பத்தோடு அந்த ஓட்ட வண்டியை எடுத்துக்கிட்டு முருகன் கோயிலுக்கு போயிருக்காங்க. கியூவில் நின்று இருக்காங்க. முருகனை பார்த்து முருகா கையெடுத்து முருகனை வணங்கி நன்றி சொல்லிட்டு வந்திருக்காங்க. நம்ம பண்ணுவோமா? இனிமே பண்ணணும். ஏன்னா முருகா நான் உன்னை தேடி தானே வந்தேன், வீட்டில் பூஜை பண்ணிட்டு நான் உன்னை பார்க்கணுன்னு தானே வந்தேன். வந்த இடத்துல இப்படி பண்ணிட்டியே, எனக்கு நான் உன்னை எப்படி வணங்கினாலும் எனக்கு இவ்வளோ சோதனை கொடுத்துக்கிட்டேவா இருப்ப. இவ்வளோ சோதனைகள், முருகனை கும்பிட்டாலே சோதனை சோதனை தான் எல்லாரும் சொல்றாங்க. அது உண்மைதான். ஏன் சோதிக்கிறாரு? உன்னோட பக்தி உண்மையா பொய்யான்றதுக்காக சோதிக்கிறாரு. அவங்களோட பக்தி உண்மையான்ற பட்சத்துல தான் நேராக கோயிலுக்கும் போயிருக்காங்க. அவங்க சொல்றாங்க, அடி சிராய்ப்பு ஏங்கா நான் சொல்றேன் அவங்க கிட்ட, முடியலன்னா வீட்டுக்கு போறதுனா. இல்லைம்மா, நான் அவரை பார்க்கணுன்னு தானேம்மா நான் வீட்டிலேருந்து கிளம்புனேன். அப்படி இருக்கும்போது எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு இடைஞ்சல் நடந்து ஒரு ஆக்சிடென்ட்டே நடந்திருந்தாலும் எனக்கு உயிர் பிச்சை கொடுத்துருக்காருல்ல, ஸோ அவரை நான் போய் பார்க்கணும் இல்லைம்மா, அவரை பார்த்து நான் அவருக்கு நன்றி சொல்லணும்ல. நான் குழந்தைங்க குட்டிமா ரோட்டில் அப்படியே கடந்து உழுந்து போய் கடந்தேன், என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். எனக்கு அடிபட்டது உண்மைதான், அடிபட்டுருச்சேன்னு கவலை இருக்குதான், இருந்தாலும் உயிர் பிச்சை கொடுத்தது அந்த முருகன் தானம்மா. அதனால் நான் கோயிலுக்கு போயிட்டு அவருக்கு நன்றி சொல்லிட்டு உன்னை வணங்குறேன், எனக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் ஒரு நாள் நீ என்னை காப்பாற்றுவ, உன்னோட கடைக்கண் பார்வை என் மேலே படும், என் வாழ்க்கையும் ஒரு நாள் வந்து ஒளிமயமாக ஆகும்ன்ற ஒரு நம்பிக்கையில் அவங்க வணங்கிட்டு வந்திருக்காங்க. இனிமேல் நம்மளோட பக்தியும் அப்படி தான் இருக்கணும். ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்றதுக்காக நான் உன்னை வணங்கிட்டு தானே இருக்கேன், உன்னை கும்பிட்டுட்டு தானே இருக்கேன், எனக்கு ஏன் இப்படி இப்படி நடக்குது, அது எல்லாத்தையும் விட்டுருங்க, எல்லாமே விடுங்க. ஏன்னா எல்லாமே நம்ம கர்மாவின் பயன். இதை அனுபவிக்கிறதுக்கு தானேங்க நம்ம மானிட பிறவியாக எடுத்திருக்கோம். அப்போது மனுஷ பிறவியாக இருக்கும்போது இதெல்லாம் நம்ம அனுபவிச்சு தான் வரணும். நம்ம வாழ்க்கையில் வர இடைஞ்சல்கள் எல்லாத்தையும், கஷ்டங்கள் எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அதை நம்ம வாழ்க்கையை கடந்து போகிற ஒரு பாதையாக வந்து போகின்ற வழியில் நம்ம கடவுளை தரிசனம் பண்ணி கடவுளின் நாமத்தை சொல்லிக்கிட்டே நம்ம வந்து இந்த வாழ்க்கையை கடக்கணும் அப்படின்னு தான் நானும் எதிர்பார்க்குறேன். முருகனை வணங்கினா மட்டும் கிடையாது, எந்த தெய்வத்தை வணங்கலாம், ஏன் பாபாவை வணங்கினா கூட அவர் எங்கள் வீட்டுக்கு வந்தது வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்கிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. அது ஏன் எல்லா பழியும் தூக்கி கடவுள் மேலே போடுறாங்கன்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நம்மளுடைய கர்மா அந்த மாதிரி இருக்குன்னும் போது நம்ம தூக்கி அனாமத்தா கடவுள் மேலே பழியை போடக்கூடாதுங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்மளுடைய பக்தி எது நடந்தாலும் நடக்கட்டும், நான் சதா உன்னுடைய நாமத்தை மட்டுமே சொல்லுவேன் அப்படின்னு நம்ம இதுக்கப்புறம் நம்மளுடைய பக்தி உண்மையானதாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது நம்மளால முடிஞ்ச உதவிங்க. யாராவது ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுங்க. நீங்கள் காலையில் சாதம் வடிக்கிறீங்களா, இவ்வளோண்டு அரிசி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போடுங்களேன், கண்டிப்பாக ஒருத்தருக்கு சாப்பாடு கட்டுற மாதிரி வந்துடும். வெளியே போகிறீங்க, எதிர்ச்சியாக தினமும் கொடுக்க முடியல அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் கொடுங்க. ஒரு கூட்டோ பொரியல் ஏதோ ஒன்று செய்கிறீங்களா, அழகாக வந்து ஒரு பேக் பண்ணி, ஏன்னா கொடுக்குற பொருள் வந்து ஒழுங்காக கொடுக்கணுன்றதுனால ஒரு தண்ணி பாட்டில் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த சாப்பாடு வச்சு போகின்ற வழியில் புண்ணியத்தை சேர்த்துப்போமே, என்னங்க கொண்டு வந்திருக்கோம் கொண்டு போகிறதுக்கு. இது போகின்ற வழியில் யாராவது ஒருத்தவங்க முடியாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுங்க. இல்லையா உங்களுக்கு வசதி இருக்குன்னா ஒரு 4 பேருக்கு சேர்த்து சாப்பாடு கொடுங்க. இப்போ ரொம்ப வெயில் காலமாக இருக்குது, ஒரு குடை வாங்கி கொடுங்க. இருக்கிறது தானம் அன்னதானம்னு, ஆனால் கொடை வாங்கி கொடுத்தா எவ்வளோ ஒரு புண்ணியம் சேரும் தெரியுங்களா? அது கருட புராணத்தில் அவ்வளோ விலை மதிப்பில்லாத ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. கொடை வாங்கி கொடுத்தோம் அந்த வெயில் காலத்தில் அப்படின்னா அவ்வளோ வந்து புண்ணியம் நம்மளை சேருமா. ஸோ உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது, அதனால் காக்கா குருவிக்கெலாம் கொஞ்சம் தண்ணி வைங்க. அதுங்களுக்கு வந்து பச்சரிசியை கொஞ்சம் அப்படி தண்ணியில் ஊற வச்சு எடுத்து காலையில் அப்படி உதுத்து விடுங்க, சர்க்கரை கலந்து விடுங்க. இந்த மாதிரிலாம் வந்து சின்ன சின்ன தானம். சாப்பாடெலாம் கூட என்னால் கொடுக்க முடியாதுமான்றீங்களா, சரி இப்போ இப்படி கொடுங்க. கொஞ்சம் அரிசி பச்சரிசியை ஊற வச்சு சர்க்கரை கலந்து அப்படியே கொஞ்சம் எறும்புக்கெலாம் போடுங்க, காக்காவுக்கு போடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வைங்க. இந்த வெயில் நேரத்தில் நம்மளால் முடிஞ்சது ஏதோ ஒன்று, சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த வேல்மாறல் பாராயணம் கண்டிப்பாக எல்லாரும் வந்து படிக்க வேண்டிய ஒரு விஷயம். எங்கே பார்த்தாலும் வேல்மாறல் வேல்மாறல், அமெரிக்கா ஆஸ்திரேலியா எங்கெங்கேருந்தாலும் மெசேஜ் வருது, அந்த இடம்லாம் வேல்மாறல், எந்த பக்கம் பார்த்தாலும் யூடியூப்பில் ஒரே வேல்மாறலாக இருக்கேம்மா அப்படின்னா அப்போ என்ன அர்த்தம்? முருகர் இப்போ இந்த நேரத்தில் எல்லாரையும் வேல்மாறல் படிக்க சொல்கிறாரு.
ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நம்மளுக்கு இப்போ இப்படி ஒரு விஷயத்தை கையில் கொடுத்து திணிக்கிறாங்க. இது என்னைக்கோ எப்பயோ எழுதப்பட்ட ஒரு பொக்கிஷமான ஒரு ஔஷதம். இவ்வளோ நாள் நம்ம கண்ணுக்கு தெரியல. இப்போ வந்து அதை படி படின்னு முருகர் எல்லாருக்கும் உணர்த்துறதுக்கு காரணம் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். இந்த கலியுகத்தில் எங்கே பாரு நோய் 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 தான். எங்கே திரும்பினாலும் அந்த நோய். அந்த நோயிலிருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஔஷதமான மருந்து நம்ம எல்லாரும் படிக்கணும். எல்லார் வீட்லேயும் காலை மாலைன்னு ஒலிக்க விடுங்க. எப்படி நம்ம கந்தசஷ்டி கவசம் ஒலிக்க விடுவோமோ அது போல் இந்த வேல்மாறலை ஒலிக்க விடுங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலும் நல்லதே நடக்கட்டும். இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் தாங்க. வழக்கம் போல தான் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.